Hi friends, welcome to NattuKuthiraikalai valarpoom YouTube channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நுக்ரா குதிரை ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சொல்லுங்க, அண்ணனை கையோட கூட்டி வாருங்க.
இப்போ மேலே ஸ்க்ரீனில் நின்றுருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய நுக்ரா குதிரைங்க. ஒரு ஐயா அங்கே கூட உட்காந்துருப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தற்போது அந்த குதிரை வந்து விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. வாங்க இந்த குதிரையோட டீட்டெயில் பார்க்கலாம். இந்த குதிரை வந்து பார்த்தீங்கன்னா நுக்ரா குதிரைங்க. இது போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன். நுக்கரானா மார்வாடுக்கும் சேராது, காட்டியாடிக்கும் சேராது. நுக்கரானா ஒயிட் கலர் இருந்தாலே நுக்கராங்கிற பேர் வந்திருக்குங்க. இந்த குதிரை வந்து இப்போ தற்போது விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த குதிரைக்கு வயசுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 7 வயசு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த குதிரை வந்து இப்போ தற்போது விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. வேறு எனக்கு ஏதாச்சும் சுழி கிளி தப்பாக இருக்குதான்னு கேட்டிங்கன்னா சுழி எந்த சுழியும் தப்பு இல்லை. இந்த குதிரைக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா 9 சுழி சுத்தமாக இருக்குதுங்க.